Welcome students. இந்த வீடியோவில் அலகு 5 புள்ளியியல், இது வந்து 7வது வகுப்பில் 3ஆம் பருவ கணக்கு புக்கில் இந்த லெசனுக்கு இந்த லெசனுடைய பயிற்சி 5.1 நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 4 அலகுகளும் முடிச்சாச்சு. இப்போ 5வது அலகு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் கணக்கு பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்பவும். 1 முதல் 10 இயல் எண்களின் சராசரி. இப்போ இந்த பயிற்சி ஃபுல்லாக உங்களுக்கு சராசரி கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு கூட்டு சராசரி அல்லது சராசரி இது வந்து உங்களுக்கு தெரியணும். இந்த தெரிஞ்சால் தான் நீங்கள் இந்த பயிற்சிக்கு போக முடியும். இப்போ வந்து சராசரி கண்டுபிடிக்கணும் என்ன செய்யணும் அப்படின்னா, சராசரியை கண்டுபிடிக்க விவரங்களை கூட்டி அவற்றின் எண்ணிக்கையால் வகுக்க வேண்டும். விவரங்கள் என்னது? இந்த விவரத்தை எல்லாத்தையும் கூட்டிடணும். எத்தனை எண்ணிக்கை நம்பர் பாருங்கள். விவரங்களின் கூடுதல் விவரங்களின் எண்ணிக்கை. இப்போ இதில் வந்து 4 கொடுத்துருக்காங்க. 10 நாளைக்கு இதை எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டிட்டு 10ஆல் வகுக்கணும். அதான் நம்ம கணக்கு. பார்த்தியா? இதுதான் விவரங்கள், இது வந்து எண்ணிக்கை. இப்போ எண்ணிக்கை எத்தனை? 10. இப்போ இதை கூட்டி 10ஆல் வகுக்கணும். இதுதான் நமக்கு கூட்டு சராசரி அல்லது சராசரி. சரியா? இப்போ வந்து கோடிட்ட இடங்கள் இதில் வந்து பாருங்கள், 10 இயல் எண்கள் இருக்குது. 10 இயல் எண் வந்து 1லேருந்து 10 வரைக்கும் நம்ம என்ன எழுதி அதனுடைய சராசரி கண்டுபிடிக்கணும். பார்க்கலாம். பாருங்கள், சராசரி என்னது? விவரங்களின் கூடுதல் பை விவரங்களின் எண்ணிக்கை. இப்போ இயல் எண்கள் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. இது 10 வரையிலான இயல் எண்கள். 10ஐயும் கூட்டி 10ஆல் வகுக்கணும். 10ஐயும் கூட்டும்போது உங்களுக்கு 55 வரும். 55ஐ 10ஆல் வகுக்கும்போது இப்போ 0 இருக்கனால ஒரு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வச்சுக்கிறோம். ஆக 5.5 இதுதான் இதனுடைய ஆன்சர். அடுத்து ரெண்டாவது சம் பாருங்கள். 15 புத்தகங்களின் சராசரி விற்பனை விலை ரூபாய் 235 மொத்த விற்பனை விலை டேஸ் ஆகும். இதில் நீங்கள் 5.5 எழுதிருங்க. 5 சரியா? இப்போ வந்து 15 புத்தகங்களின் சராசரி விற்பனை விலை, ஏதாவது சராசரி கொடுத்தாச்சு, நமக்கு விலை கேட்டிருக்கு. பாருங்கள், 235 வந்து விற்பனை விலை பை 15. இப்படி வகுக்கும்போது தான் நமக்கு 235 வருது. விற்பனை விலை நமக்கு கொடுக்கலை. அப்போ என்ன பண்ணணும்? இந்த 15 வந்து இந்த பக்கம் வரும்போது பெருக்கலாக மாறிடும். பாருங்கள், பெருக்கல் விற்பனை விலை. இப்போ ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு அந்த ஆன்சர் தான் விற்பனை விலை. இப்போ ரெண்டையும் 235 15 பெருக்கிற நமக்கு 3525 தான் விற்பனை விலை தான் ஆன்சர். 3 2 9 5 4 4 8 10 ஆகிய மதிப்பெண்களின் சராசரியானது. இதில் வந்து இந்த மாதிரி போடுறேங்க, 3525. இப்போ பாருங்கள், இது வந்து சராசரி கேட்டிருக்கு. இதை கூட்டி இது எத்தனை? 1 2 3 4 5 6 7ஆல் நம்ம என்ன பண்ணணும்? வகுக்கணும். பாருங்கள், 2 கூட்டல் 9 கூட்டல் 5 கூட்டல் 4 கூட்டல் 4 கூட்டல் 8 கூட்டல் 10 கூட்டி 7ஆல் வகுக்கணும். மொத்தம் கூட்டினா நமக்கு 42. 7ஆல் வகுத்தா 1 7 6 7 48, 6 தான் ஆன்சர்.
அப்போ இதில் என்ன எழுதணும்? 6 தான் ஆன்சர். சரியா? அடுத்த கணக்கு பாருங்கள். 4 முழுக்களான -10க்கும் +10க்கும் இடையுள்ள எண்ணிக்கையின் சராசரி டேஸ் ஆகும் கேட்டிருக்கு. பாருங்கள், -10, -9, -8, -7, -6, -5, -4, -3, -2, -1, 0, +1, +2, +3, +4, +5, +6, +7, +8, +9, +10. இப்போ மைனஸ்லேயும் போட்டாச்சு, ப்ளஸ்லேயும் போட்டாச்சு. பை 21, 21 நம்பர் இருக்குது. இதில் ஒரு 10 நம்பரு, இதில் ஒரு 10, 0 1 11, 21 நம்பர் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டையும் கூட்டணும். இப்போ -10ஐயும் +10ஐயும் வந்து ரெண்டு அடிபட்டு போயிடும். அதே மாதிரி 9 9 8 8, அப்போ 7 7, +6 -6, +5 -5, +4 -4, +3 -3, +2 -2, +1 -1. ஆக நடுவில் இருக்குது 0. அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? 0. இதில் வந்து நம்ம 0 அப்படின்னு போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு 2, எட்டாம் வகுப்பில் உள்ள 15 மாணவர்கள் வயது 13 12 13 14 12 13 13 14 12 13 13 14 13 12 14 எனில் அம்மாணவர்களின் சராசரி வயதை கண்டறியவும். இப்போ இது எத்தனை? 15 மாணவர்கள். 15 கூட்டி 15ஆல் நம்ம என்ன செய்யணும்? வகுக்கணும். பார்க்கலாம். இப்போ 15 நம்பரை எழுதியாச்சு. ஆனால் ஒரே நம்பர் திரும்ப திரும்ப வந்திருக்கு. இப்போ 13னா எத்தனை நிறையா இருக்குது? 12 நிறையா இருக்குது. இப்போ அதை மட்டும் கூட்டிக்கலாம். சராசரி போட்டுருங்க. 12 4 12 இருக்குது, 13 7 இருக்குது, 14 4 இருக்குது. இதை பெருக்கி கூட்டணும். இதை 15 வகுக்கணும். பாருங்கள், 12 4 48, 13 7 91, 14 4 56. இப்போ இதை கூட்டும்போது நமக்கு 195 வரும். இதை 15ஆல் நம்ம என்ன செய்யணும்? வகுக்கணும். அதுதான் நமக்கு என்ன வரும்? ஒரு 15 15 கழிச்சா 45, 3 15 45, ஆக 13. இப்போ ஆன்சர் என்னது? 13. இதுக்கான ஆன்சர் 13. அடுத்த மூன்றாம் கணக்கு. அறிவியல் தேர்வில் 14 மாணவர்களின் மதிப்பெண்கள் 50 மதிப்பெண்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அவை 34, 23, 10, 45, 44, 47, 35, 37, 41, 30, 28, 32, 45, 39 எனில் சராசரி மதிப்பெண்ணை காண்க, அதிகபட்ச மதிப்பெண்ணை காண்க, குறைந்தபட்ச மதிப்பெண்ணை காண்க. பாருங்கள், சராசரி போட்டு எல்லா மதிப்பெண்ணையும் போட்டாச்சு. 14 அளவு வகுக்கணும். இப்போ இந்த மதிப்பெண் எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு 490 வரும். 490 14ஆல் வகுக்கும்போது 35 வரும். 35 வந்து சராசரி. இதில் வந்து அதிகபட்ச மதிப்பெண் அப்படின்னு பார்த்தா இதில் வந்து 47, குறைந்தபட்ச மதிப்பெண் பார்த்தா 10. பாருங்கள், இப்போ ரெண்டாவதுக்கு ஆன்சர் 47, மூன்றுக்கு 10, ஃபஸ்ட்டுக்கு வந்து 35. இதுதான் ஆன்சர்.
அடுத்து 4, ஒரு குழுவில் உள்ள 11 மாணவர்களின் சராசரி உயரம் 150 சென்டிமீட்டர். அம்மாணவர்களின் உயரங்கள் 154 centimetre, 145 centimetre, Y centimetre, Y plus 4 centimetre, 160 centimetre, 151 centimetre, 149 centimetre, 149 centimetre, 150 centimetre, 144 centimetre மற்றும் 140 சென்டிமீட்டர் எனில் ஒய்யின் மதிப்பை கண்டுபிடித்து இரண்டு மாணவர்களின் உயரத்தை காண்க. இதில் ஒன்று வந்து ஒய் கொடுத்துருக்கேன், ஒன்று ஒய் ப்ளஸ் 4. இதுலேருந்து 4 கூட்டணும். முதல்ல ஒய் கண்டுபிடிக்கணும், அதுலேருந்து 4 கூட்டினா இந்த ரெண்டு பேருடைய உயரம் வந்துடும். இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், சராசரி விவரங்களின் கூடுதல் பை விவரங்களின் எண்ணிக்கை. இப்போ 150 இவ்வளவும் கூட்டி இதை 11ஆல் வகுக்கணும். 150 கொடுத்துருக்காங்க. சராசரி வந்து 150 கொடுத்தாச்சு. இந்த ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 150 சீக்குவல் டு இதை எல்லாத்தையும் கூட்டியாச்சு. 1346 ப்ளஸ் 2y, 2y இருக்குது சரியா, பை 11. இப்போ பாருங்கள், இந்த 11 இந்த பக்கம் போது பெருக்கலை மாதிரி 150 பெருக்கல் 11 சமம் 136 ப்ளஸ் 2y. இப்போ 150 11ஆல் பெருக்கும்போது 1650 சமம் 1346 2y. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் போது கழித்தலை மாறிடும். 1650லேருந்து 1346 கழிச்சா அது 2y. அப்போ 304 வந்து 2y. இப்போ ஒரு ஒய்னா 304 ரெண்டால் நம்ம நினச்சோன்னா வகுக்கிறோம். வகுத்தா எத்தனை? 152. 152 வந்து ஒய். அப்போ ஒய் ப்ளஸ் 4ங்கிறது 152 கூட 4 கூட்டணும். அப்போ அந்த பையனுடைய உயரம்னது ஒரு பையனுக்கு 152 சென்டிமீட்டர், ஒரு பையனுக்கு 156 சென்டிமீட்டர். இதான் விடை. அடுத்து 5, ஒரு கிரிக்கெட் அணி கடைசி 10 போட்டிகளில் பெற்ற ஓட்டங்களின் சராசரி 276 ஆகும். சராசரி கொடுத்தாச்சு. அந்த ஓட்டங்கள் 235, 400, 351 எக்ஸு. இந்த கணக்கு மாதிரியே தான் போன தடவை மாதிரியே எக்ஸ் கண்டுபிடிக்கணும். 100, 315, 410, 165, 201 மற்றும் 284 எனில் அந்த அணி நான்காவது போட்டியில் பெற்ற ஓட்டங்களை கண்டுபிடிக்கணும். நான்காவது இந்த எக்ஸு நான்காவது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது அதே மாதிரி தான் பார்க்கலாம். பாருங்கள், 276 சராசரி கொடுத்தாச்சு. மொத்தத்தையும் கூட்டி 10ஆல் வகுக்கணும். ஏன்னா 10 ஆட்டங்கள். 276 சமம் 2560 கூட்டினா ப்ளஸ் எக்ஸு, எக்ஸ் நமக்கு கொடுக்கல, எக்ஸு பை 10. இப்போ இது இந்த பக்கம் போகும்போது 10ஆல் பெருக்கிடணும். 276 10ஆல் பெருக்கினா 2760. 2760 வந்து 2560 ப்ளஸ் எக்ஸுக்கு சமம். இந்த நம்பர் இந்த பக்கம் போகும்போது கழித்தால மாற்றம். 2760 கழித்தல் 2520. இப்போ கழிக்கும் எத்தனை வரும்? 240. 240 தான் எக்ஸு. அப்படி நாலாவது போட்டியில் பெற்ற ஓட்டங்கள் வந்து 240 ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு பின்வரும் தரவுகளின் சராசரியை காணவும். 5.1, 4.8, 4.3, 4.5, 5.1, 4.7, 4.5, 5.2, 5.4, 5.8, 4.3, 5.6, 5.2, 5.5. இப்போ எல்லாத்தையும் கூட்டணும். மொத்தம் எத்தனை இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14. இதை கூட்டி 14ஆல் என்ன செய்யணும்? வகுக்கணும். பாருங்கள், இப்போ எழுதியாச்சு. புள்ளிக்கு அந்த பக்கம் இருக்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு புள்ளிக்கு அந்த பக்கம் இருக்குது. இப்போ 5 2 இந்த மாதிரி கூட்டிடுங்க. அதுபோல் அந்த பக்கத்தை போட்டுங்க. கூட்டினா இப்போ 70.0, அதாவது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். வைக்கும் எல்லாம் நீங்கள் மொத்தமாக கூட்டிகிட்டு ஒரு ஸ்தானம் தள்ளி வச்சுருங்க, புள்ளி வச்சுருங்க. ஆக 70.0 14. இப்போ 70 14னால் இதை வகுக்கும்போது நமக்கு 5 14 70. ஆக சராசரி எத்தனை? 5 தான் ஆன்சர். அடுத்த 7, 10 மதிப்புகளின் கூட்டு சராசரி 22 என கண்டறியப்பட்டது. மேலும் ஒரு புதிய மதிப்பு 46ஐ அந்த மதிப்புகளுடன் சேர்த்தால் புதிய சராசரி என்னவாக இருக்கும்? பாருங்க, சராசரி இதெல்லாம் கொடுத்தாச்சு. இது கூட இதை சேர்க்கணும். சேர்த்தாக்கி எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், 22 வந்து எக்ஸ் பை 10. இப்போ 22 10 இருக்குன்னா 220 தான் எக்ஸு. அப்போ 220 44 நாலாக கூட்டணும். கூட்டினா 11. இப்போ 10 கூட இன்னொரு மதிப்பை நம்ம கூட்டணும், அது 44. அப்போ 11. 220 44 கூட்டிட்டு 11ஆல் கழிக்கணும், சரி வகுக்கணும். அப்போ எக்ஸ் வந்து 264 பை 11. 12 வகுக்கும்போது நமக்கு என்ன பாருங்கள், 2 11 22 கழிச்சா 44, 4 11 44, ஆக 24. புதிய சராசரி வந்து 24. இந்த 44 நம்ம அதை கூட்டணும். கூட்டும்போது 10 கூட மதிப்பு 11 ஆயிரும். சரியா? நெக்ஸ்ட்டு கோல்குறி வகை வினாக்கள் 8. டேஸ் என்பது முழு தரவின் பிரதிநிதித்துவ மதிப்பு. இது பாருங்கள், சராசரி. பாடமே சராசரி தான். சராசரின்னு இதில் எழுதிருங்க. முதல் 15 இரட்டை எண்களின் சராசரி என்னன்னு கேட்டிருக்கு, பார்க்கலாம். முதல் 15 இரட்டை எண் பாருங்கள், 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30. இதுதான் முதல் 15 இரட்டை எண்கள். அப்போ இதை கூட்டி 15ஆல் நம்ம வகுக்கணும். கூட்டும்போது நமக்கு என்ன வரும்? 240 பை 15. 240 15ஆல் வகுக்கும்போது நமக்கு என்ன வந்துடும் பாருங்கள், ஒரு 15 15 கழிச்சா 9 90, 6 15 90, ஆக 16. விட எத்தனை? 16. விட வந்து 16. இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணுங்கள். அடுத்து 10. இரண்டு எண்களின் சராசரி 20. அவற்றில் ஒரு எண் 24 எண்ணில் மற்றொரு எண் என்னன்னு கேட்டிருக்கு.
பாருங்கள், சராசரி 20 வந்து 24 ப்ளஸ் எக்ஸு, இதனுடைய ரெண்டால் வகுக்கும்போது நமக்கு 20 கிடைக்கி. அப்போ இது ரெண்டையும் பெருக்கினா 40. 40 வந்து 24 ப்ளஸ் எக்ஸுக்கு சமம். அப்போ 40 24 கழிச்சா அது எக்ஸு, ரொம்ப 16. அப்போ எக்ஸ் வந்து எத்தனை? 16. இதில் வந்து 16 ரவுண்ட் பண்ணுங்கள். 11. தரவுகள் 12 எக்ஸ் 28 ஆகிய தரவுகளின் சராசரி 18 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இப்போ இந்த மூன்றையும் மூன்றால் வகுக்கும்போது நமக்கு வந்து எத்தனை வருது? 18 வருது. அப்போ எக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. பாருங்கள், 12 ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் 28 வந்து மொத்தம் இதை மூணால் வகுக்கும்போது நமக்கு 18. மூன்றையும் கூட்டி மூன்றால் வகுக்கும்போது 18. அப்போ எக்ஸ் வந்து 40/3, இதை கூட்டிடணும். 40 3, 40 3 வகுத்தா 18. ஏன்னா நமக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸ் ப்ளஸ் 3, எக்ஸ் ப்ளஸ் 40, எக்ஸை 40ஐயும் கூட்டினா 54. மூணையும் 18ஐயும் பெருக்கினா 54. சரியா? ஆக 54லேருந்து 40 கழிக்கும் நமக்கு 14. அப்போ எக்ஸ் வந்து எத்தனை? 14. அதாவது எக்ஸை வந்து 40ஆல் கூட்டுவோம், 40. 3 வந்து 18ஆல் பெருக்கணும், 54. அப்போ 54லேருந்து 40 கழிச்சா நமக்கு 14. இதான் ஆன்சர். ஆக இதில் வந்து 14 எங்கே இருக்குது, இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.